Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்எஸ்சியிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்எஸ்சி மத்திய பணியாளர்கள் தேர்வு ஆணையம் வேலைவாய்ப்பு 2025ஆம் ஆண்டு பதவிகள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன பதவிகளுக்கு. சரியா? என்ன பதவின்னு பாருங்கள். ஹெட் கான்ஸ்டபிள் மினிஸ்டீரியல். சரியா? மொத்தம் பார்த்தீங்கன்னா 509 காலியிடங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். சரியா? எஸ்எஸ்சி மத்திய பணியாளர்கள் தேர்வு ஆணையம் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 29/9/2025லேருந்து 20/10/2025 வரை கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. சரியா? இங்கே அது வரைக்கும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். அடுத்து தகுதியான நபர்களுக்கு சம்பளம் பாருங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு. ஸ்டார்டிங்கே பாருங்கள், 25,500 முதல் 81,100 வரை சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சரியா? நல்ல போஸ்ட்டு. முழு விவரங்கள் இந்த பக்கத்தில் கீழே பகிரப்பட்டுள்ளன. சரியா? இந்த பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கு முன் விண்ணப்பதாரர்கள் முதலில் கல்வி தகுதி மற்றும் வயது வரம்புகளை சரிபார்த்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுவதுமாக படிக்க வேண்டும். 12th தகுதியான விண்ணப்பதாரர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். சரியா? குறைஞ்சது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பார்க்கலாம். எஸ்எஸ்சி பணியாளர்கள் தேர்வாணையம் வேலைவாய்ப்பு 2025. சரியா? நிறுவனம் பாருங்கள், எஸ்எஸ்சி மத்திய பணியாளர்கள் தேர்வாணையம் தான். பதவி பாருங்கள், ஹெட் கான்ஸ்டபிள் மினிஸ்டீரியல். சரியா? தகுதி வந்து பார்த்தீங்கன்னா 12th standard pass ஆகிருக்கணும். மொத்த காலியிடம் பார்த்தீங்கன்னா 509 வேக்கன்சி இருக்குது. சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா 25,500 முதல் 81,100 வரைக்கும். வேலை இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எங்கேனாச்சும் பணியாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எந்த இடத்துலனாச்சும். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்கலாம், ஆஃப்லைன் கிடையாது. தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 29 செப்டம்பர் 2025. முடியும் நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20 லாஸ்ட். சரியா? அடுத்து பாருங்கள், Head Constable Ministerial 12th standard with typing qualification கண்டிப்பாக இருத்தல் அவசியம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க டீட்டெயில்ஸாக. சரியா? அடுத்து பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. பதவி பார்த்தீங்கன்னா என்னது, ஹெட் கான்ஸ்டபிள் மினிஸ்டபிள் டோட்டல் 509 வேக்கன்சி. அடுத்து பாருங்கள், சம்பள விகிதம் பாருங்கள். சம்பளம் அதே தான், 25,500 டு 80,100 தெளிவாக சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு முக்கியம், எந்தெந்த வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு பாருங்கள். 18 25 வயசு கண்டிப்பாக அதுக்குள்ளே இருக்கிறது தான் விண்ணப்பிக்க முடியும்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பாருங்கள். தேர்வு செய்யும் முறை கம்ப்யூட்டர் ஃபஸ்ட்டு எக்ஸாம் வைக்காங்க, கம்ப்யூட்டர் எக்ஸாமு. அடுத்து டைப்பிங் ஸ்கில் அப்படின்னு அதில் ஒரு ரெண்டாவது எக்ஸாம் வைக்காங்க. மூணாவது பாருங்கள், ஃபிசிக்கல் எக்ஸாம் வைக்காங்க. நாலாவது மெடிக்கல். சரியா? நாலு வகை தேர்வுகளும் ஃபிட் ஆகணும். சரியா?
அடுத்து பாருங்கள், விண்ணப்ப கட்டணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு பொதுவாக 100 ரூபாய் சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு ஃபீஸ் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா no fees, SC, ST, PWD, woman கேண்டிடேட்ஸ்க்கு fees வரி விலக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மற்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறோம்னா நம்ம வீடியோ லிங்கில் போய் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்து பயன்பெறுங்க.